வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மறைந்த பாடகர் எஸ் பி பி அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள தெருவிற்கு அவரது பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலின் லட்டு தரமாக உள்ளது என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் தொடக்க நிகழ்ச்சி இன்று காலை தொடங்கியது. குறுகிய காலத்தில் தமிழ் மின் நூலகம் பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. கொடைக்கானல் அருகே ஏற்பட்ட நிலப்பிளவு தொடர்பாக இன்று இரண்டாம் கட்ட ஆய்வு நடத்தப்பட்டது. சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடந்த முப்பெரும் விழாவில் எழுபத்தி ஐந்து மூத்த முன்னோடிகளுக்கு கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய பொற்குழியோடு கேடயம், சான்றிதழ் ஆகியவற்றை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு விருது மற்றும் பரிசுத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சந்திப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார். மகப்பேறு விடுமுறைக்கு பிறகு பெண் காவலர் விருப்ப பகுதியிலேயே பணியமர்த்தப்படுவர் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. மேலும் பிற்பகல் ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு அக்டோபர் ஆறாம் தேதி வரை காலாண்டு விடுமுறையை நீட்டித்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை கொளத்தூரில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை மூன்று ரூபாய் கிராமிற்கு அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் நானூற்றி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கு பல்வேறு துறைகளின் மூலம் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் அரசின் நலத்திட்ட உதவிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் வழங்கினார். வருகின்ற மார்ச் மாதத்திற்குள் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கான்கிரீட் வீடுகள் வழங்கப்படும் என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. கவிஞர் மு மேத்தா மற்றும் பின்னணி பாடகி பி சுசீலா அவர்களுக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்குப்பாலத்தை நவீன தொழில்நுட்பத்துடன் நாளை இயக்கி சோதனை செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். காஞ்சிபுரத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திமுக பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது.
நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ், பிரக்ஞானந்தா, வைசாலி ஆகியோருக்கு ஊக்கத்தொகை மற்றும் அணியின் தலைவர் ஸ்ரீநாத் ஆகியோருக்கு மொத்தமாக தொண்ணூறு லட்சத்திற்கான காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தில் பதினோரு இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் நேற்று அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அந்த சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் எந்த மர்ம காய்ச்சலும் தற்பொழுது இல்லை என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களிடம் நடிகர் கார்த்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கை விசாரிக்கும் நீதிபதி எஸ் அல்லி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு தங்கத்தர சான்று அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கொளத்தூர் தொகுதியில் மக்கள் நலத்திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சுருக்கு மடிவலை மீன்பிடி முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை, காரைக்கால் மீனவர்கள் நடத்தி வந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது. உதவி வன பாதுகாவலர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட ஒன்பது பேருக்கும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் உதவி பொறியாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு பேருக்கும் பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஒவ்வொரு போட்டியின் முடிவிலும் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களுடன் நிறைய விவாதிப்பேன் என்று செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா அவர்கள் தெரிவித்துள்ளார். கொடைக்கானல் நிலத்தில் ஏற்பட்ட திடீர் பிளவிற்கு நில அதிர்வு காரணமில்லை என்று புவியியல் துறையினர் நடத்திய முதல்கட்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. சேத்துப்பட்டில் பதினாறு மீட்டர் ஆழத்தில் மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றது. செஸ் ஒலிம்பியாட் ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் தங்கப்பதக்கம் வென்று சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தா மற்றும் வைசாலிக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.